ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி ஆகிய கடலோர மாவட்டங்களில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மீனவ பெண்கள் கப்பாபைக்கஸ் அல்வரேசி எனும் கடற்பாசி வளர்ப்பில் முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. மத்திய மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குறைந்து வரும் கடற்பாசி உற்பத்தியை மீட்டெடுக்க தரமான கப்பாபைக்கஸ் அல்வரேசிக்கான விதை வங்கி மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் மண்டபம் முகாமில் உள்ள சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐயின் மூலம் கடற்பாசி ஆராய்ச்சி நிலையம் நிறுவப்பட்டது. இந்த நிலையத்தின் மூலம் முன்னூறு டன் உற்பத்தி இலக்கு நிர்ணயம் செய்து இருநூத்தி எழுபத்தி எட்டு டன் புதிய தரமான விதைப்பாசிகளை விநியோகித்துள்ளது. மண்டபத்தில் உள்ள கடற்பாசி ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்ற திட்ட நிறைவு விழாவில் சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐ இயக்குனர் டாக்டர் கண்ணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் ஆகியோர் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்ட கடலோர கிராமத்தைச் சேர்ந்த அறுபது மீனவ பயனாளிகளுக்கு அறுபது டன் கடற்பாசி விதைகளை வழங்கினர். இதுகுறித்து சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐ இயக்குனர் டாக்டர் கண்ணன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது,
பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா பிஎம்எம்எஸ்ஒயோட ஒரு ப்ராஜெக்ட். அது வந்து விதைப்பாசி வந்துட்டு அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. முந்நூறு டன் வந்துட்டு விதைப்பாசி ப்ரொடியூஸ் பண்ணி அந்த விதைப்பாசி வந்துட்டு மீனவ சமுதாயத்துக்கு கொடுத்து, எஸ்பெஷலி மீனவர் பெண்களுக்கு கொடுத்து அதை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ப்ராஜெக்ட். அறுபது பெனிஃபிஷியரிக்கு ஒரு டன் வீதம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு டன் அவங்க வந்துட்டு ஜுடிஷியஸாக யூஸ் பண்ணனா இந்த ஒரு டன் வந்துட்டு நூறு டன் ஆயிரம் டன் உண்டானதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது.
கடற்பாசி தொழிலில் ஈடுபட்டு வரும் மண்டபம் தோணித்துறை பகுதியைச் சேர்ந்த ஜெயா அவர்கள் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது,
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல வருமானம் கிடைக்கிது. பாசி எங்கள்கிட்ட பத்தாத இருந்தால் சீடு வந்து ஆஃபீஸில் தராங்க. நாங்கள் வாங்கி அந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம், விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலேருந்து எங்களுக்கு போதுமங்கிற வருமானம் எங்களுக்கு கிடைக்கிது.
மண்டபம் முனைக்காடு பகுதியைச் சேர்ந்த ஹமிதா பேகம் அவர்கள் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது,
வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இதில் நல்லா ஒரு பிள்ளைகளை குழந்தைகளை படிக்க வைக்கவோ, எங்களுக்கு வந்து வருமானம் சாப்பிட்றதுக்கோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு தொழிலாக எங்களுக்கு பயன்படுது. அதனால் வந்து இப்போ சிஎம்சிஆர்ஐல எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆறு ராப்ட் கொடுத்தாங்க. இப்போ வந்து இந்த விதைப்பாசி தாரோம், நீங்கள் இதை வச்சு பயனடைஞ்சுக்கிறங்க அப்படின்ட்டு ஒரு இப்போ எல்லாருக்கும் ஒரு கல்டிவேட்டருக்கு ஐநூறு கிலோ பாசி தரோம்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. இதை வச்சு நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். எங்களுக்கு இதை வச்சு நாங்கள் ரொம்ப பயனடைவோம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மூலம் முடிவுற்ற பணிகளை காணொலி காட்சியின் மூலம் திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இரண்டாம் நிலை நகராட்சியில் ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலம் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையம் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளதை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இத்திட்டத்தில் ராமேஸ்வரம் நகராட்சி பகுதியில் இரண்டு கழிவுநீர் சேகரிப்பு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு கழிவுநீர் சேகரிப்பு மற்றும் கழிவுநீர் உந்து குழாய்கள் பதினாலு கிலோமீட்டர் நீளம் ஐநூற்றி எண்பத்தி ஏழு இயந்திர குழிகளில் இருந்து பெறப்படும் கழிவுநீரானது இரண்டு கழிவுநீர் நீருந்து நிலையங்கள் மூலமாக சேகரிக்கப்பட்டு ஓலைக்குடா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு சுத்திகரிக்கப்பட உள்ளது. மேலும் சுத்திகரிக்கப்பட்ட நீரானது அருகில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான நிலத்தில் மரங்கள் வளர்ப்பதற்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இருபத்தி ஓரு வார்டுகளை கொண்ட ராமேஸ்வரம் நகராட்சியில் முதல் கட்டமாக பதிமூன்று வார்டுகள் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் மூலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு பல்வேறு திறன் அடிப்படையிலான பயிற்சி திட்டங்கள் வழங்கப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாக தற்போது தாட்கோ சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்துடன் இணைந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இளைஞர்களுக்கு ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரி தொழிற்பயிற்சி, தொழில் உற்பத்தி பயிற்சி, டிஜிட்டல் திறன்களில் ஐடிஇஎஸ் மற்றும் பிபிஓ பயிற்சி, இணைய தொழில் நுட்ப பயிற்சி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆகிய பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. இப்பயிற்சியில் சேர ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தை சார்ந்தவர்களாகவும் இருபத்தி ஓரு வயது முதல் முப்பது வயது வரை உள்ளவர்களாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் இளங்கலை அல்லது முதுகலை பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இப்பயிற்சியினை முழுமையாக முடிக்கும் இளைஞர்களுக்கு சான்றிதழ் மற்றும் வேலைவாய்ப்பு வழிவகை செய்யப்படும். குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். இப்பயிற்சியினை பெற தாட்கோ இணையதளமான W W W dot தாட்கோ dot com என்ற முகவரியில் விண்ணப்பிக்கலாம். இப்பயிற்சிக்கான கால அளவு ஐம்பத்தி ஐந்து நாட்களாகும். மேலும் சென்னையில் உள்ள விடுதியில் தங்கி படிக்கும் வசதி மற்றும் உணவுக்கான செலவினம் தாட்கோ மூலமாக வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார்.